பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், மதம் என்பது நல்ல அறிவுரைதான். ஆதாரம் முஸ்லிம். இஸ்லாம் முற்றிலும் சமூகத்தை மேம்படுத்தும் மார்க்கமாகும். இதில் உண்மையும் நட்பண்பும் அடிப்படையாக இருக்கின்றன. நசீஹா என்பதற்கு நல்ல அறிவுரை, பரிசுத்தமான மனதில் சொல்வது, நன்மையை விரும்பி வழிகாட்டுவது என்று பொருள். இந்த ஹதீஸின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவிடம் உண்மையுடன் இருப்பது, நபிக்கு விசுவாசமாக நடப்பது, தலைவருக்கு நேர்மையாக அறிவுரை கூறுவது, பொதுமக்களிடம் அன்புடன் நற்கருத்து சொல்வது ஆகியவை மதத்தில் ஒரு முக்கியமான பாகம் என கூறுகின்றார். நாங்கள் யாரிடமாயினும் நல்ல எண்ணத்துடனும் மரியாதையோடும் நசீஹத் கூற வேண்டும், வெறுப்போடு அல்ல. இரக்கம் இல்லாதவனுக்கு இரக்கம் காட்டப்பட மாட்டாது. ஆதாரம் புகாரி, ஆதாரம் முஸ்லிம். இரக்கம் என்பது முஸ்லிம்கள் வாழ்வின் அடிப்படை பண்புகளில் ஒன்று. ஒரு மனிதன் மற்றவர்களிடம் இரக்கம் காட்டாவிட்டால் அவனுக்கு இறைவனிடமிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் இரக்கம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறுவர்களிடமும் மிகுந்த அன்புடன் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறுவர்களுக்கு இரக்கம் இல்லாதவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்று கூறியுள்ளார்கள். பிறர் துன்பத்தில் இறங்கக்கூடிய மனம் வளர்க்க வேண்டும். இரக்கமின்றி வாழும் மனிதன் அல்லாஹுவின் அருள் இல்லாமல் இருக்க நேரிடும். வஸ்ஸலாம்.